To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம இளவரசனோட சப்ஸ்கிரைபர் தான் இந்த பதிவு. இளவரசன் ஒரு வீடியோ போட்டிருந்தார். இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, குழந்த கூட கொஞ்சிட்டு இருக்கிற நிம்மதியாக இருக்குது, இனிமேல் வேலைக்கு போகிறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தார். பரவாயில்ல, வேலைக்கு போகிற முடிவு எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், என்னுடைய வாழ்த்துக்கள். அதை விட்டு போட்டு அந்த சேனலில் ஒரு கமெண்ட் பார்த்தேன். நம்ம சக்திவேலண்ணை பொறுத்த ஒரு கமெண்ட் பார்த்தேன். சக்திவேலண்ணா, நீங்கள் யாருக்கு உண்மையாக இருக்கிறீங்க? யார் ஒருத்தருக்கு உண்மையாக இருங்க. மனேஷ்கெல்லாம் எதுக்கு போய் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க? இலவசனை கழுவி கழுவி ஊற்றுறங்க, அவருக்கு போய் கமெண்ட் பண்ணிக்கிறாருன்னு கேட்குறாரு. அதாவது ஒருத்தர் யாருக்கு வேணால் கமெண்ட் பண்ணலாம், அந்த விஷயத்தில் போய் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. அதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாது. அவரை அவர் சக்திவேலண்ணன் வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் நல்ல கமெண்ட் தான் பண்ணுவார். கெட்ட கமெண்ட் அவர் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. குடித்தா அது தப்பு தான் சொல்லியிருக்கிறாரு. அதை விட்டு போட்டு எனக்கு அவர் கமெண்ட் பண்ணுறனால உங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்காட்டா, வயித்தெரிச்சல் தான் நினைக்கிறேன். நான் எந்த இடத்துலையுமே யாருமே எனக்கு ஆதரவு கொடுங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணு நான் சொல்லவே இல்லை. அதை விட்டு போட்டு சக்திவேல் அண்ணனை போய் நீங்கள் வந்து திட்டுறதில் எந்த வித உள்நோக்கமே கிடையாது. உள்நோக்கத்தோடு தான் செயல்படுறீங்க. ஏன்னா இலவசனுக்கு மட்டும் தான் அவர் சப்போர்ட் பண்ணணும், வேறு யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவர் பல சேனலில் நல்ல நல்ல கருத்துக்களை வெளியிடுவதில் அவர் சிறந்த ஒரு நண்பர். ராபர்ட் மீனாங்கிற சேனல்லையுமே நிறைய நல்ல நல்ல கருத்து தான் வெளியிடுறாரு. அங்கேயும் போய் சொல்லுங்கள். மொத்தத்தில் எனக்கு அவர் கமெண்ட் பண்ணுறனால உங்களுக்கு வயித்தெரிச்சல்னு நினைக்கிறேன். நான் சக்திவேல் அண்ணனை எந்த இடத்துலையும் போய் எனக்கு கமெண்ட் பண்ணுன்னு சொல்லலை. அவர் சிறந்த ஒரு ஆன்மீக நபர், ஆன்மீகவாதி, நல்ல நல்ல கருத்துக்களை வெளியிடுவதில் அவருக்கு நிகர் யாரும் கிடையாது. அதை விட்டு போட்டு நீங்கள் சக்திவேல் அண்ணனை பற்றி இப்படி சொன்னீங்கன்னா வச்சுங்க, அவர் மனசு புண்படும். நான் மொத்தத்தில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறது அவருக்கு தனிப்பட்ட உரிமை. அதில் வந்து மூக்கில் நுழைக்கிறீங்கன்னா நீங்களாம் எப்படிப்பட்ட ஆளுங்க எனக்கு தெரியல. மொத்தத்தில் இலவச குடித்தா தப்பில்லை, சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டால் தப்பில்லை, அப்பவும் நல்ல கருத்து தான் வெளியிடணும். அப்புறம் சண்டை பிடிச்சிட்டு டோட்டலில் டோட்டலாக வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டு வெளியிடுவார், அப்பவும் ஆதரவு கொடுக்கணும். அது ஒரு சிலர் பா பண்ணுவாங்க, எல்லோரும் பண்ண மாட்டாங்க. சக்திவேல் அண்ணன் உண்மையை எது உண்மையோ அதை தான் சொல்லுவார். அது விட்டு போட்டு எனக்கு அவர் கமெண்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு வயித்தெரிச்சல்னா அதை கொண்டு போய் குப்பையில் தூக்கி வீசுங்க. அது அவரோட தனிப்பட்ட விருப்பங்க. அடுத்தவரை புண்படுத்தாதீங்க. அடுத்தவரை வந்து என்ன கமெண்ட் பண்ணுவாங்க ஏது கமெண்ட் பண்ணுவாங்கன்ட்டு பார்த்துட்டு அலையாதீங்க. மொத்தத்தில் இலவசனுக்கு நீங்கள் சொம்பு தூக்கி பிடிக்கணுன்னா பிடிச்சிட்டு போங்க. அதை அதை விட்டு போட்டு அவருக்கு கமெண்ட் பண்ணாதீங்க, இவருக்கு கமெண்ட் பண்ணுன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. புரிஞ்சுதா? யாருக்கு வேணால் அவர் கமெண்ட் பண்ணலாம். அவர் நல்ல நல்ல கமெண்ட் தான் பண்ணியிருக்காரு. யாரையுமே அவர் இது வரைக்கும் ஒரு நாள் கூடி திட்டி கமெண்ட் பண்ண சரித்திரமே கிடையாது. ஏன்னா அவர் ஆன்மீக பக்தர், ஆன்மீகத்தில் அதிகமாக நான் நாடக்கூடியவர். அதை விட்டு போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிறீங்களே, இவனுக்கெல்லாம் எதுக்கு கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, அப்படியெல்லாம் வசைவாடாதீங்க. ஒருத்தரோட மனசை புண்படுத்தாதீங்க, புரிஞ்சுங்களா? நீங்கள் அவர் வந்து நல்ல நல்ல கருத்து தான் வெளியிட்டிருக்கிறாரு, இலவசனுக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிறாரு. அது விட்டு போட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறனால உங்களுக்கு என்ன வயித்தெரிச்சல்? நான் எந்த இடத்துலையுமே யாரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை, எனக்கு ஆதரவு கொடுன்னு சொல்ல இல்லைங்க. என்ற வீடியோ பிடிச்சிருந்தா பாருன்னு தான் சொல்கிறேன். அது விட்டு போட்டு சக்திவேலண்ணன் போய் நீங்கள் பேசுகிறது நம் முறை இல்லை. அதாவது ஒரு டிசிப்ளின் டீசெண்டாக பழகிக்கிங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறான்னா அதோடு ஊற்றிக்கிங்க. அதை விட்டு போட்டு அவருக்கு யாருக்கு உண்மையாக்குறீங்க? நீங்கள் வேணால் இளவரசனுக்கு உண்மையாக இருங்க. அவர் பொதுவான ஒரு க சிறந்த கருத்துக்களை வெளியிடுவதில் நல்ல நண்பர். அது விட்டு போட்டு அவரோட மனசை நீங்கள் வந்து புண்படுத்தாதீங்க. அவருக்கு யார் வேணால் கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் இலவசம் பண்ணால் அவருக்கு கமெண்ட் பண்ணோன்ட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறீங்கன்னா அது நீங்கள் வேணால் பண்ணிக்கிங்க, அது அவர்கிட்ட நடக்காது. அவர் பொதுவாக உண்மையாக பேசக்கூடிய ஆள், நண்பர். அதை அவரோட மனசை வந்து புண்படுத்தி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. மொத்தத்தில் நீங்கள் இலவசம் சொம்பு தூக்கி பிடிக்கிறவங்க பிடிச்சிருப்பாங்க. இலவச தண்ணி போட்டால் தப்பில்லை, போதை போட்டு சண்டை பிடிச்சிட்டு போனால் தப்பில்லை, சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போடுவார், அதுக்கு ஆதரவு கொடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இதே தான் பொழப்பு. யாரா இன்றைக்கி தண்ணி போட்டு சண்டை பிடிப்பா, குடும்ப வீடியோ போடுவாங்கட்டு காத்துட்ருப்பீங்க. மொத்தத்தில் ஒருத்தரோட மனசை புண்படுத்தாதீங்க. சக்தி வேலைன்னு யாருக்கு வேணால் கமெண்ட் பண்ணுவாருங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் மோக்கு நுழைக்காதீங்க. மொத்தத்தில் இந்த பதிவு யாருக்குன்னா இலவசனோட சப்ஸ்கிரைபர் தான், வேறு யாருக்கும் கிடையாது. நான் அந்த கமெண்ட்டை பார்த்தேன், நீங்கள் யா யாரோ ஒருத்தருக்கு உண்மையாக இருங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா இலவசனுக்கு மட்டும்தான் கமெண்ட் பண்ணணும், அடுத்த சேனலுக்கு கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சப்ஸ்கிரைபர் சொல்கிறான்னா அந்த மாதிரி முட்டாள் சப்ஸ்கிரைபர் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஒருத்தரோட மனசை புண்படுத்தி நீங்கள் பேசாதீங்க. அதாவது அவர் கருத்து வெளியிடுறதுனால உங்களுக்கு என்ன வயிறு எரியுதா? நான் கேட்குறேன். மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு சுய அறிவு சுய சிந்திப்பில்லைன்னு பல வீடியோ சொல்லிக்கிறேன். இது உதாரணம்னு நான் நினைக்கிறேன். அவரை வந்து புண்படுத்த மாதிரி பேசாதீங்க. அவர் வந்து எதாக இருந்தாலும் ஓப்பனாக தான் பேசிக்கிறாரு. நான் தப்பு பண்ணாலும் எனக்கு அவர் கமெண்ட் பண்ணுவார், தம்பி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பு தான் சொல்லுவார். அது விட்டு போட்டு யாரோ ஒருத்தருக்கு உண்மையாக இருங்க, இலவசனை திட்டுறாங்க அவனுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா அப்புறம் இதில் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இதுதான் யூடியூப்பு. யூடியூப்பு மொத்தத்தில் இன்றைக்கி நெகட்டிவிட்டி யார் இருக்காங்கன்னா அதுக்கு தான் ஆதரவு இருக்குது. அவரோட மனசை புண்படுத்தி நீங்கள் வந்து சங்கடப்படுத்தாதீங்க. மொத்தத்தில் இந்த பதிவு யாருன்னா இலவசனோட சப்ஸ்கிரைபர். அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. மறுபடியும் வந்து எதிர்கருத்தை நம்மளுக்கு வெளியிடுவாங்க. அதை பற்றி கவலை இல்லை. நல்லா சிந்தி செ செயல்படுங்க. ஒருத்தரோட மனசை வந்து புண்படுத்தாதீங்க. யார் கமெண்ட் பண்ணுறது யார் கமெண்ட் பண்ணக்கூடாது நீங்கள் முடிவு எடுக்காதீங்க. அது அவர் தான் முடிவு எடுக்கணும். அவரை மனசை புண்படுத்தி நீங்கள் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நல்லா சிந்திங்க. இனிமேலும் அவரை வசைவாடுறதை நிறுத்துங்க.